Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா காரைக்கால் நாகூர் ஃபேமஸான தம்ரூட் ஹல்வா தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா பாரம்பரியமான ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப சாஃப்டாக, டேஸ்டியாக, சிம்பிளாக, ரொம்ப அற்புதமாக வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நான் ஒரு கப்பு கடலைப்பருப்புவை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. அதோட கூட ஒரு பதினஞ்சு பாதாமை நான் சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நான் ஸ்வீட் இல்லாத கோவா எடுத்திருக்கேன், ஒரு ஹண்ட்ரட் கிராம் இருக்குங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சி சாரில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. நான் ஒரு கப்பு பால் சேர்க்குறேன். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இரநூறு எம்எல் இருக்குங்க. இது நல்லா பால் கொதிச்சு வரட்டும். பால் கொதிச்சு வந்த பிறகு கால் கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. இது நல்லா இந்த பால்லே வெந்து வந்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது அப்படியே நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, கடலைப்பருப்பு, பாதாம், கோவாலாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, இப்போ அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து சேர்த்து விட்டு அதையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விடுங்க. இப்போ வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக இன்றைக்கி ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்க்குறேன். உங்களுக்கு இது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அப்படி உங்களுக்கு கலர் தேவைன்னா பாலில் குங்குமப்பூ ஊற வச்சு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கால் கப்பு நான் நெய் எடுத்திருக்கேன், உருக்கி வச்ச நெய்ங்க இது. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. பேனில் ஒட்டாமல் வரணுங்க, அதுதான் கரெக்டான ஸ்டேஜு. பாருங்கள், பேனில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்துக்கோங்க, இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் அல்லது நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா லெவல் பண்ணி விடுங்க. இது பார்த்திங்கன்னா தம் வச்சு தாங்க செய்வாங்க. நம்ம இன்றைக்கி தம் வச்சு செய்ய போகிறதில்ல, ஓவனில் தான் செய்ய போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளரி விதை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு.
இப்போ ஓவனில் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரிக்கு ஒரு டென் மினிட்ஸ் வச்சு எடுத்தால் போதுங்க. சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து சர்வ் பண்ணலாம். அட்டகாசமான ஒரு அற்புதமான தம்ரூட் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக, ஈஸியாக, சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சு. இது இப்போது வாழையில வச்சு சர்வ் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமாக சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக சாஃப்டாக இருக்குது. வாழையில வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.